Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசையோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அருமையான பீர்க்கங்காய் கடையல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் போல் நம்ம சாம்பார் வைக்காமல் சட்னி அரைக்காமல் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு காய்கறி கொடுத்த மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு 2 தண்ணி போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் 3 பச்சை மிளகாய், அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10-12 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரியாக தான் மீடியம் சைஸில் உள்ளது ஒன்று சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 தக்காளி பொடியை கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு புளிப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்குற இந்த தக்காளியோட புளிப்பு மட்டும்தான், அதனால் 3 சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காரம் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் கலந்து பார்த்தீங்கன்னா அது மூழ்கிட்டு தண்ணி சமமாக இருக்கும். அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். பீர்க்கங்காய் நீர் காயின்றதுனால பீர்க்கங்காய் தக்காளி எல்லாத்துலேருந்துமே தண்ணி வரும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா போதும். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். உங்கள் குக்கர் அந்த மாதிரி நல்லா வெந்து வர்றதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 விசில் விட்டுட்டு ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பருப்பெல்லாமே நல்லா மலர்ந்து வெந்திருக்கு, காயுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மசிச்சு விடணும். நீங்கள் ஸ்மாஷர் வச்சு மசிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும், இருக்கிறதே தெரியக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். தக்காளி காய்கறி எதுவுமே தெரியல. இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இதுக்கு ரொம்ப கட்டியாக இருக்கிறதால இதில் கொஞ்சமாக மறுபடியும் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கலந்துட்டு கன்சிஸ்டன்சி பாருங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம இந்த பீர்க்கங்காய் கடையலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இந்த கடுகு சீரகத்தை நல்லா நம்ம பொரிய விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட 3 வரமிளகா காம்பை மட்டும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம கிள்ளி போட்டோம்னா ரொம்ப காரமாயிடும். நல்லா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கிள்ளி போடாமல் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண விட்டுட்டு ஒரு 7-8 சின்ன வெங்காயம் இருக்கும், பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கூட பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வதங்கி நல்லா வந்துடுச்சு. இப்போ கடைசியாக இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நமக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வேக வச்சு வச்சுருந்தா அந்த பருப்பு பீர்க்கங்காயோடு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிட்டோம். எல்லா காயுமே நல்லா வெந்து இருக்குது. இப்போ கலந்து விட்டுட்டு இந்த தாளிப்பு வாசனை அதோடு சேர்றதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்து ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லியோடய தோசையோடய வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.